அவர் வெளியேறி போவதில்லை. அதை செய்கிற வரைக்கும், அதை முடிக்கிற வரைக்கும் அவருடைய நீதியை இந்த பூமியில நிலைநாட்டுவதற்கு தீவிரமாக செயல்படுவார். நான் இதை ரொம்ப மதிக்கிற ஆண்டவர் எவ்வளவு ஒரு மனிதனுக்காக இந்த நியாயப்பிரமாணம் தான் சொல்லுது. நியாயப்பிரமாணத்தை கடைப்பிடிக்கிறதுனால ஒருவன் நீதிமானாக முடியாது. நியாயப்பிரமாணத்தினால நீதிமான் ஆகல, நியாயப்பிரமாண கிரியைகளினால நம்ம நீதிமான் ஆகல. இதோ நான் ஆதரிக்கிற என் தாசன், நான் தெரிந்து கொண்டவரும் என் ஆத்துமாவுக்கு பிரியமானவரும் இவரே. என் ஆவியை அவர் மேல் அமர பண்ணுவேன். அவர் புறஜாதிகளுக்கு நியாயத்தை வெளிப்படுத்துவார். அவர் கூக்குரலிட மாட்டார். தம்முடைய சத்தத்தை உயர்த்தவும் அதை வீதியிலே கேட்க பண்ணவும் மாட்டார். அவர் நெறிந்த நாணலை முறியாமலும் மங்கியெறிகிற திரியை அணையாமலும் நியாயத்தை உண்மையாக வெளிப்படுத்துவார். அவர் நியாயத்தை பூமியிலே நிலைப்படுத்தும் மட்டும் இலங்கரிப்பதும் இல்லை, பதறுவதும் இல்லை. அவருடைய வேதத்துக்கு தீவுகள் காத்திருக்கும். இந்த வசனம் இயேசு கிறிஸ்துவை குறித்த ஒரு தீர்க்க தரிசன வார்த்தை. அங்கே சொல்லப்பட்டிருக்கிற மிக முக்கியமான ஒண்ணு என்ன அப்படின்னா, அவர் புறஜாதிகளுக்கு நியாயத்தை வெளிப்படுத்துவார். அங்க சொல்லப்பட்டிருக்க மூணாவது வசனத்துல நியாயத்தை உண்மையாய் வெளிப்படுத்துவார். நான்காவது வசனத்துல அவர் நியாயத்தை பூமியிலே நிலைப்படுத்தும் மட்டும் இலங்கரிப்பதும் இல்லை, பதறுவதும் இல்லை. அவருடைய வேதத்துக்கு தீவுகள் காத்திருக்கும். நியாயத்தை வெளிப்படுத்துவார், அதை உண்மையா வெளிப்படுத்துவார். அதை பூமியில நிலைப்படுத்தும் மட்டும், உறுதிப்படுத்தும் மட்டும் அவர் என்ன செய்ய மாட்டாரா, சோர்ந்து போகவும் மாட்டாராம். The message அப்படிங்கிற ஒரு பைபிள் டிரான்ஸ்லேட்ல அங்க சொல்லப்பட்டிருக்கு என்ன அப்படின்னா, அவர் சோர்ந்து போக மாட்டார், அவர் அந்த காரியத்திலிருந்து வெளியேறி வெளியே போகவும் மாட்டார். அந்த நியாயம் நிலைநிறுத்தும் மட்டும் அதை அவர் அமர்ந்திருக்க மாட்டார், முடிக்கிற வரைக்கும் அவர் சும்மா இருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. தேவன் ஒரு நியாயத்தை இந்த பூமியில நிலைநிறுத்துற வரைக்கும் அவர் சும்மா இருக்க மாட்டாராம், சோர்ந்து போக மாட்டாராம். அது நடக்குமா நடக்காத என்று பதறாம, அதை விட்டு வெளியேறாம அதை செஞ்சு முடிப்பார் அப்படின்னு சொல்ல. ஆகவே இன்றைக்கு இந்த இடத்துல இந்த நியாயத்தை கர்த்தர் நமக்கு எப்படி நிலைநாட்டி இருக்கிறார் அப்படிங்கிறத தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இயேசு கிறிஸ்து எப்படி பூமியிலே நமக்கு நீதியை, அவருடைய நியாயத்தை எப்படி நிலைநாட்டினார், அதை நம்ம கொஞ்சம் நல்லா தெரிந்து கொண்ட நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ரொம்ப தேவன் நம்ம மேல இவ்வளவு அன்பு வச்சிருந்தாரா, அன்பு வச்சிருக்கிறாரா, தேவனுடைய கிருபை இவ்வளவு நம்ம மேல இருக்குதா அப்படிங்கிறத நீங்க கண்டுகொள்ள முடியும். ஆகவே இங்க பாருங்க, இந்த வசனம் யாரை குறிக்கிறது அப்படிங்கிறதுக்கு இன்னொரு வசனத்தை நான் காமிக்கிறேன் பாருங்க. மத்தேயு எழுதின சுவிசேஷம் பன்னெண்டாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்திலிருந்து பாருங்க. அங்க சொல்லப்பட்டிருக்கு, தீர்க்கதரிசியினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது, அவன் உரைத்ததாவது. அதாவது இயேசு கிறிஸ்துவை பற்றி தான் அவர் சொல்றாரு, அது இங்க நடந்து நிறைவேறி இருக்கு அப்படிங்கிறார். இதோ நான் தெரிந்து கொண்ட என்னுடைய தாசன், என் ஆத்துமாவுக்கு பிரியமாயிருக்கிற என்னுடைய நேசன், என் ஆவியை அவர் மேல் அமர பண்ணுவேன். அவர் புறஜாதிகளுக்கு நியாயத்தை அறிவிப்பார், வாக்குவாதம் செய்ய மாட்டார், கூக்குரலிட மாட்டார், அவருடைய சத்தத்தை ஒருவனும் வீதியில கேட்பதும் இல்லை. அவர் நியாயத்திற்கு ஜெயம் கிடைக்கும் வரைக்கும் நெறிந்த நாணலை முறியாமலும் மங்கியெறிகிற திரியை அணையாமலும் இருப்பார். நியாயத்துக்கு வெற்றி கிடைக்கும் வரைக்கும் அவர் என்ன பண்ண மாட்டாராம், அமர்ந்திருக்க மாட்டாராம். நெறிந்த நாணலை முறியாமலும் மங்கியெறிகிற திரியை அணைக்காமலும் இருப்பாராம். உடைந்து நொறுங்கி போயிருக்கிறவங்களையும் கலங்கி போயிருக்கிறவங்களையும் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறபடி வாழ்க்கை அணைந்து போகக்கூடிய சூழ்நிலையில இருக்கிறவங்களை அணைய விடாம காப்பாராம். ஹல்லேலூயா. ஆகவே இன்றைக்கு நாம் இந்த இதை குறித்து நீங்க பார்க்கணும். இயேசு கிறிஸ்துவை குறித்து இந்த வார்த்தைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் எப்படி இந்த நியாய இந்த நியாயத்தை நிலைநாட்டுகிறார், இந்த நியாயத்தை எப்படி நமக்கு வெற்றியாக மாற்றி கொடுக்கிறார், அதான் இப்போ நம்ம முக்கியமானது பாரு. ஜெயம் கிடைக்கும் வரைக்கும் அவர் என்ன செய்ய மாட்டாராம், ஓய்ந்திருக்க மாட்டாராம். இன்னொரு வேத பகுதியில கூட ஆண்டவரை குறித்து ஏசாயா தீர்க்கதரிசி எழுதியிருக்கிறார் பாருங்க. ஏசாயா அறுபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஒன்னாவது வசனத்தை பாருங்க. சியோனின் நிமித்தமும் எருசலேமின் நிமித்தமும் நான் மௌனமாயிராமலும் அதன் நீதி பிரகாசத்தை போலவும் அதன் ரட்சிப்பு எரிகிற தீவட்டியை போலவும் வெளிப்படும் மட்டும் அமராமலும் இருப்பேன் அப்படிங்கிறார். அப்ப பாருங்க, சில காரியங்களை கர்த்தர் ரொம்ப தீவிரமா செயல்பட்டுக்கிட்டு இருந்தார். ஜனங்களை மீட்பதற்கு, ரட்சிப்பதற்கு, அவருடைய நீதியை இந்த பூமியில நிலைநாட்டுவதற்கு அவர் என்ன பண்ணார்னா தீவிரமாக செயல்பட்டார். நான் இதை ரொம்ப மதிக்கிறேன். ஆண்டவர் எவ்வளவு ஒரு மனிதனுக்காக, ஒரு நியாயத்தை நிலைநாட்டுவதற்காக, ஒரு நீதியை பிரகாசிக்க பண்றதுக்காக, ரட்சிப்பை தீவெட்டியை போல பிரகாசிக்க பண்றதுக்காக ஆண்டவர் சொல்றாரு, நான் அமராமலும் இருப்பேன் அப்படிங்கிறார். ஆமென். அப்போ கர்த்தர் நமக்காக ஒரு காரியத்தை செய்யறத தீவிரமா செயல்படுறார், செயற்பட்டிருக்கிறார். அந்த தீவிரத்தை தான் நான் உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாரு. அதை நான் இன்னைக்கு வேதத்தை நான் படிக்கும்போது அவ்வளவு எனக்கு சந்தோஷமா இருக்கு. கர்த்தர் நம்ம மேல வைத்த கிருபை அப்படிப்பட்டது, நம்ம மேல வைத்த அன்பு அவ்வளவு பெரியது. உங்க மேல நீதி நிலை நடை நிலைநாட்டுவதற்காக, உங்களுக்கு நீதியை பிரகாசிப்பதற்காக, ரட்சிப்பை தீவெட்டியை போல பிரகாசிக்க வைப்பதற்காக அவர் என்ன பண்ணாராம், அமராமல் இருப்பேன் அப்படிங்கிற அமராம வேலையை பார்த்தாராம். நம்ம இப்ப பார்த்தோம் பார்த்தீங்களா, அறுபது நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரத்துல பார்த்தோம் பார்த்தீங்களா, ஏசாயா நாற்பத்தி ரெண்டுல அங்க சொல்லப்பட்டிருக்கு, இளங்கரிப்பதில்லை, சோர்ந்து போவதில்லை, அவர் வெளியேறி போவதில்லை, அதை செய்கிற வரைக்கும், அதை முடிக்கிற வரைக்கும் அவர் ஓய்ந்திருப்பதில்லை. ஹல்லேலூயா.
ஆகவே எனக்கு அன்பானவர்களே, அந்த வார்த்தையை நான் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா சொல்லிக் கொடுக்க விரும்புகிறேன். ரோமர் நிருபம் மூன்றாவது அதிகாரம், ரோமர் மூன்றாவது அதிகாரத்தில் பாருங்க, நான்காவது வசனம். நீ உம்முடைய வசனங்களில் நீதிபரராய் விளங்கவும் உம்முடைய நியாயம் விசாரிக்கப்படும் போது வெற்றி அடையவும் இப்படி ஆயிற்று என்று எழுதியிருக்கிறபடி தேவனே சத்தியபரர் என்றும் எந்த மனுஷனும் பொய்யன் என்றும் சொல்வோமாக. பவுலுங்க ஒரு காரியத்தை அவர் சொல்றார். என்ன சொல்றார் அப்படின்னா, நீர் உம்முடைய வசனங்களில் நீதிபரராய் விளங்குவதற்காக, நீ நீதிபரராய் விளங்கவும் உம்முடைய நியாயம் விசாரிக்கப்படும் போது வெற்றி அடையவும் இப்படி ஆயிற்று என்று எழுதியிருக்கிறபடி. அப்போ வேதம் சொல்லுது பாருங்க, நியாயம் வெற்றி அடையணும், அவர் நீதிபரர் அப்படிங்கிறத விளங்க பண்ணணும், அதற்காக எழுதியிருக்கிறபடி அப்படி ஆயிற்று அப்படிங்கிறார். எழுதியிருக்கிறபடி இப்படி ஆயிற்று, வெற்றி அடையவும் இப்படி ஆயிற்று என்று எழுதியிருக்கிறபடி. ஆகவே தேவனுடைய நியாயம் வெற்றி அடைய வேண்டும். ஏன்னா அவர் நீதிபரர், அவர் சொன்னதை நிறைவேற்றுகிறவர், நீதியை உண்மையாய் நிறைவேற்றுவேன் என்று சொல்லியிருக்கிறவர். ஆகவே அந்த நீதி நிலைநாட்டப்படணும், நியாயம் நிலைநாட்டப்படணும், அது வெற்றி அடையணும், அதற்காக இப்படி ஆயிற்று என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகளை நம்ம இந்த சத்தியத்தை நம்ம கொஞ்சம் பார்க்க போகிறோம். அப்படி சொல்லிட்டு தான் பாருங்க, அந்த வெற்றி, அதாவது நியாயம் விசாரிக்கப்படும் போது வெற்றி அடையும், வெற்றி அடையவும் இப்படி ஆயிற்று என்று எழுதியிருக்கிறபடி அப்படின்னு சொல்லிட்டு, தேவனே சத்தியபரர், அவரே உண்மை உள்ளவர், அவரே நீதிபரர். ஹல்லேலூயா. தேவனே நீதிபரர் என்றும் எந்த மனுஷனும் பொய்யன் என்றும் சொல்வோமாக. அப்ப எல்லா மனுஷனும் பொய்யனா? நான் இதை கொஞ்சம் நான் சொல்லிடுறேன். என்ன சொல்லிட்டு கிருபை எப்படி வேலை பண்ணுது பாருங்க. நம்ம மேலே தேவனுடைய அன்பு எவ்வளவு நிறைவாக வேலை செஞ்சிருக்குது அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க. மனுஷன் எந்த மனுஷனும் பொய்யன் என்று சொல்லுவோமாக. அப்போ எல்லா மனுஷனும் பொய்யனா? நிறைய பேர் வருவாங்க என்கிட்டலாம் இங்கே சொல்லுவாங்க, பாஸ்டர் நாங்கள் எந்த தீங்கும் செய்யலை, எந்த தப்பும் பண்ணலை, நாங்கள் யாருக்கும் கெடுதல் நினைத்ததில்லை, ஏன் எங்களுக்கு இந்த பாடு, எங்களுக்கு ஏன் இந்த பிரச்சனை அப்படிலாம் தன்னை நீதிப்படுத்தி இப்படிப்பட்ட ஒரு நல்ல மனுஷனுக்கு ஏன் இவ்வளோ பாடு வருது அப்படின்லாம் கேட்குற நிறைய பேரை நான் கேட்டு பார்த்துருக்குறேன். அவங்க நான் தப்பு பண்ணல அப்படிம்பாங்க. நான் ஒரு பொய்யை ஒரு பொய்யும் சொன்னது கிடையாது, ஒரு பொய் கூட நான் சொல்கிறதுக்கு நாங்கள் அவ்வளவு உண்மை உள்ளவங்க அப்படிங்கிறத காமிப்பாங்க. ஆனால் பவுல் சொல்கிறார், எந்த மனுஷனும் பொய்யனே அப்படிங்கிறார். எந்த மனுஷனும் பொய்யனே. அப்போ தேவன் மனிதனை பொய்யனாகவா படைச்சாரு அப்படின்னா பொய்யனாக படைக்கல. பிரசங்கியின் புஸ்தகத்தில் ஏழாவது அதிகாரத்தில் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இதோ தேவன் மனுஷனை செம்மையானவனாக என்ன பண்ணாரா, உண்டாக்கினார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பிரசங்கியின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் ஏழு இருபத்தொம்போது பாருங்க. இதோ ம தேவன் மனுஷனை செம்மையானவனாக உண்டாக்கினார், அவர்களோ அநேக உபாய தந்திரங்களை தேடிக்கொண்டார்கள், இதை மாத்திரம் நான் கண்டேன் அப்படிங்கிறார். தேவன் படைச்சது மனுஷனை நல்லதான் படைச்சார். ஆனா மனிதன் நிறைய தந்திரசாலியா மாறிட்டான். தந்திரமா பேசுறது, தந்திரமா செயல்படுறது. அவன் இருதயம் நல்ல இருதயமாக மா இல்லாம கெட்ட இருதயமாக மாறிடுச்சு. ஆகவேதான் பவுல் எழுதும்போது சொல்ற, எந்த மனுஷனும் பொய்யன் அப்படிங்கிறத தீர்ப்பா சொல்றார். நீங்களாம் அதை ஒத்துக்கொள்றீங்களா? நான் பைபிளை எழுதியிருக்கிறோம். ஆகவே நம்ம எல்லாருமே ஒரு மனுஷனும் நல்லவன்கிறது கிடையாது. எல்லாம் கெட்டு போச்சு, எல்லாம் கெட்டு போச்சு. ஆனால் தேவன் சொல்றார், அவர் சத்தியபரன். அவர் தமது நீதியை நிலைநாட்டுவதற்காகவும் நியாயத்தை வெளிப்படுத்துவதற்காகவும் அந்த நியாயம் வெற்றி அடைவதற்காகவும் அவர் என்ன செய்கிறார்னா தீவிரிக்கிறார். அப்படின்னா நம்ம என்னெல்லாம் நம்மெல்லாம் என்ன பண்ணணும்? அவர் நல்லவர், அவர் சத்தியபரர், அவர் உண்மை உள்ளவர் அப்படின்னு சொன்னால் எல்லா பொய்யர்களையும் அழிக்கணும். அதானே உண்மை. நான் அவர் மட்டும்தான் பரிசுத்தவான், அவர் மட்டும்தான் உண்மை உள்ளவர், அவர் மட்டும்தான் நீதி உள்ளவர், அவர்கிட்ட தான் ஒரு குற்றமும் கிடையாது அப்படின்னு சொன்னால் குற்றமுள்ளவங்க எல்லாரையும் அழிக்கிறது தான் நீதி. ஆனால் ஆண்டவர் அந்த நீதியை காமிக்கல பாருங்க. இப்போ நான் அதை தான் நான் சொல்ல வர்றேன். நான் இப்போ நம்ம முதல்ல மனிதனை பற்றி கொஞ்சம் படிச்சிருவோம் பாருங்க. ஐந்தாவது வசனத்தை பாருங்க. இந்த ரோமர் மூன்று ஐந்துல பாருங்க. நான் மனுஷர் பேசுகிற பிரகாரமாய் பேசுகிறேன். பவுல் எழுதுறார், நான் மனுஷர் பேசுற மாதிரி பேசுறேன். நம்முடைய அநீதி தேவனுடைய நீதியை விளங்க பண்ணினால் நாம் என்ன சொல்லுவோம்? கோபாக்கினையை செலுத்துகிற தேவன் அநீதராயிருக்கிறார் என்று சொல்லலாமா? நான் நீதி, நான் தம்முடைய அநீதியை வைத்து தேவனுடைய நீதியை விளங்க பண்ணினால் நியாயம் தீர்க்கிறவர், கோபாக்கினையை தீர்க்கிறவர், கோபாக்கினை கொடுக்கிறவர், நியாயம் தீர்க்கிறவரை அவர் அநீதி உள்ளவர் என்று நம்ம சொல்லலாமா? சொல்ல முடியாதே, சொல்லக்கூடாதே. பாருங்க, சொல்லக்கூடுமானால் தேவன் உலகத்தை எப்படி நியாயம் தீர்ப்பார்? எப்படி ஆண்டவர் நியாயம் தீர்க்க முடியும்? ஒரு மனுஷன் நான் நல்லவன் தான் நல்லவன் தான் இருந்து சொல்லுகிறவன் அவன் அநீதியான காரியத்தை கொண்டு, அவன் செய்கிற அநீதியெல்லாம் வைத்துக்கொண்டு தேவன் நீதியை, தேவனுடைய நீதியை நடப்பிக்க முடியுமா அப்படின்னா முடியாது. நம்மெல்லாம் அநீதி உள்ளவங்க தான், யாரும் நல்லவங்க கிடையாது, எல்லாரும் சுத்தவான்கள் கிடையாது. அப்போ நம்ம நம்மளுடைய அநீதி வந்து தேவனுடைய நீதியை நடப்பிக்க முடியுமா அப்படின்னா முடியாது. அப்படி நடந்துச்சுன்னா தேவன் அநீதி உள்ளவராக இருக்கிறார்னு சொல்லலாமே, அப்படி சொல்லக்கூடாது அப்படிங்கிறார். அப்படி சொல்லிட்டு தான் பாருங்க. அப்படி ஏழாவது வசனத்தை பாருங்க. அன்றியும் என் பொய்யினாலே தேவனுடைய சத்தியம் அவருக்கு மகிமை உண்டாக விளங்கினது உண்டானால் இனி நான் பாவி என்று தீர்க்கப்படுவானேன்? நம்ம பொய்யெல்லாம் அவருடைய சத்தியத்துக்கு மகிமை உண்டாக விளங்கும் என்றால் நம்மெல்லாம் பொய் சொல்லிக்கிட்டே நம்ம நான் நான் ஒன்றுமே பொய் சொல்லலை, நான் ஒன்றுமே நல்ல நல்லவன் தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற நாம் தேவனுக்கு முன்னாடி அவருடைய சத்தியத்தை மகிமை உண்டாக்கும்படி செய்யுமா? அப்படி செய்தால் யார் பாவி என்று தீர்க்கப்பட முடியுமா? எப்படி தீர்க்கப்படுவான் அப்படின்னு அவர் கேட்டுட்டு பாருங்க, நன்மை வரும்படிக்கு தீமை செய்வோமாக என்று சொல்லலாமே. அப்போ ஒவ்வொரு மனுஷனும் நன்மைகள்லாம் ஆண்டவரிடத்திலிருந்து வர்றதுக்காக, நன்மை கிடைப்பதற்காக தீமை செய்யலாம் என்று சொல்லலாமோ அப்படிங்கிறார். நாங்கள் அப்படி போதிக்கிறவர்கள் என்று சிலர் நினைக்கிறாங்க. இந்த அன்பை பற்றி, கிருபையை பற்றி, அவருடைய நீதியை பற்றி பேசும்போதெல்லாம் நிறைய பேருக்கு இது தப்புன்னு நினைக்கிறாங்க. இப்படிலாம் பேசக்கூடாது, ஆண்டவர் கொடூரமானவர், ஆண்டவர் நியாயம் தீர்க்க வருகிறார், ஆண்டவர் அழிக்க வருகிறார், நீ செய்கிறதெல்லாம் உனக்கு தண்டனை வரும் அப்படின்னு சொல்றதை தான் எல்லாரும் விரும்புகிறாங்க. தேவ அன்பை பற்றி நீதியை பற்றியும் பேசுனா அது தப்பாக தெரியுது. பவுலையே அப்படிதான் சொல்லியிருக்கிறாங்க பாருங்க. ஆகவே தான் பாருங்க, ஒன்பதாவது வசனத்தில் பாருங்க, ஆனாலும் என்ன, அவர்களை பார்க்கிலும் நாங்கள் விசேஷித்தவர்களா? எவ்வளவேனும் விசேஷித்தவர்கள் அல்ல. யூதர் கிரேக்கர் யாவரும் பாவத்துக்குட்பட்டவர்கள் என்பதை முன்பு திருஷ்டாந்தப்படுத்துகிறோம். இந்த பூமியில யூதனா இருக்கட்டும், கிரேக்கனா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், எல்லாரும் கிறிஸ்துவுக்கு முன்பதாக எப்படியா பாவத்துக்குட்பட்டவர்கள் என்று நாங்கள் என்ன செய்கிறோம்? ஆமா, திருஷ்டாந்த வெளியே வெளிப்படுத்துறோங்கிறாரு. எவ்வளோ தைரியமாக சொல்றாரு பாருங்க. ஒரு மனுஷன் கூட நல்லவங்க கிடையாது, எல்லாருமே என்னதான் பாவத்துக்குட்பட்டவங்க தான் அப்படின்னு அவர் என்ன செய்யறாரு, திருஷ்டாந்தப்படுத்துறார். சொல்லிட்டு தான் சங்கீத புஸ்தகத்திலிருந்து அப்படியே ஒவ்வொரு வசனத்தையா எடுத்து எடுத்து எழுதுறாரு பாருங்க. பத்தாவது வசனம் பாருங்க. அந்தபடியே நீதிமான் ஒருவனும் இல்லை, உணர்வுள்ளவன் இல்லை, தேவனை தேடுகிறவன் இல்லை, எல்லாரும் வழி தப்பி ஏகமாய் கெட்டு போனார்கள், நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை. அப்படியே சங்கீதத்திலிருந்து எழுதுறாரு பாருங்க. பதினாலாம் சங்கீதத்திலிருந்து, ஐம்பத்தி மூணாம் சங்கீதத்திலிருந்து, பதினாலாம் சங்கீதத்திலிருந்து இப்படி ஒவ்வொன்றா எடுத்து பேசுறாரு. சொல்லிட்டு சொல்றாரு பாருங்க. பதிமூன்று, அவர்கள் தொண்டை திறக்கப்பட்ட பிரேத குழி, தங்கள் நாவுகளால் வஞ்சக வஞ்சனை செய்கிறார்கள், அவர்களுடைய உதடுகளின் கீழே பாம்பின் விஷம் இருக்கிறது, அவர்கள் வாய் சபிப்பினாலும் கசப்பினாலும் நிறைந்திருக்கிறது. இப்படியே எழுதுறாரு பாருங்க. சங்கீதத்தில் இருக்கிறது எல்லாம் எழுதுறாரு. சங்கீதம் அஞ்சாம் சங்கீதத்திலிருந்து எடுக்கிறாரு, நூத்தி சாரி பத்தாம் சங்கீதத்திலிருந்து எடுக்கிறாரு, எல்லாத்தையும் எடுத்து சொல்றாரு. ஒருவனும் நீதிமான் கிடையாது, ஒருவனும் தேவனுக்கு பயப்படல, நீதிமான் ஒருவனும் கிடையாது அப்படின்னு சொல்லி அப்படியே என்ன செய்யறாருன்னா எழுதுறாரு பாருங்க. பதினைந்து பதினாறு பதினேழு பாருங்க. அவர்கள் கால்கள் இரத்தம் சிந்த தீவிருக்கிறது, நாசமும் நிர்பந்தமும் அவர்கள் வழியில் இருக்கிறது, சமாதான வழியை அவர்கள் அறியாதிருக்கிறார்கள். இதெல்லாம் சொல்றார். ஒருவன் கூட நீதிமான இல்லைங்க, ஒருவன் கூட தேவனை தேடுறவன் இல்லைங்க, நல்லவன் யாருமே இல்லை. எல்லாரும் அவருடைய தொண்டையும் அவருடைய நாவும் எல்லாம் விஷயம் நிறைஞ்சது இருக்கு, அவங்க பாதெல்லாம் மோசமா இருக்குது, இப்படிதான் இருக்கிறான் எல்லாரும் அப்படின்னு சொல்லி சொல்றார் பாருங்க.
பதினெட்டாவது வசனம், அவர்கள் கண்களுக்கு முன்பாக தெய்வ பயம் இல்லை என்று எழுதியிருக்கிறதே. மேலும் வாய்கள் யாவும் அடைக்கப்படும்படிக்கு உலகத்தார் யாவரும் தேவனுடைய ஆக்கினை தீர்ப்புக்கு ஏதுவானவர்கள் ஆகும்படிக்கு நியாயப்பிரமாணம் சொல்லுகிறதெல்லாம் நியாயப்பிரமாணத்துக்கு உட்பட்டவர்களுக்கே சொல்லுகிறது என்று அறிந்திருக்கிறோம். உலகத்தில் இருக்கிற எல்லாரும் தேவ தேவனுடைய ஆக்கினை தீர்ப்புக்கு சொல்லுங்க ஏதுவானவர்கள் என்று நாங்கள் சொல்லுகிறோம் அப்படிங்கிற. எல்லாருக்கும் நான் சொல்லுது வர புரியுதா? அப்ப மனுஷன் ஒருத்தரும் கூட நல்லவன் கிடையாது. எல்லாரும் சத்திய தேவனுக்கு முன்பதாக, சத்தியபரராகிய தேவனுக்கு முன்பதாக அவர்கள் ஒருவரும் நீதிமான்களே இல்லை. எல்லாரும் நீதிமான்கள். அப்போ ஆண் ஆக்கினை தீர்ப்பு தான் உண்டாக்கணும், ஆக்கினை தீர்ப்பு தான் கொடுக்கப்படணும், அப்படி தான் இருக்குது. ஆனால் பாருங்க, வேதத்தில் இங்கே வாசிக்கிறோம் பாருங்க, இருபதாவது வசனத்தை அப்படியே வாசித்து அப்படியே கீழே வருவோம் பாருங்க. இப்படி இருக்க பாவத்தை அறிகிற அறிவு நியாயப்பிரமாணத்தினால் வருகிறபடியால் எந்த மனுஷனும் நியாயப்பிரமாணத்தின் கிரிகளினாலே தேவனுக்கு முன்பாக நீதிமானாக்கப்படுவது இல்லை. அப்போ எல்லாரும் பாவியா இருக்கிறப்போ நியாயப்பிரமாணத்தை கொண்டு நீங்க நீதிமானா மாத்திரலாம், மாறிடலாம். நியாயப்பிரமாண கிரிகளினால நீங்கள் தேவனுக்கு முன்பதாக நீதிமான் ஆக்கப்பட்டலாமா அப்படின்னா முடியாது அப்படின்னு பவுல் எழுதுறார். அப்போ எல்லாரையும் தீர்ப்பளிக்கக்கூடியது எல்லாம், எல்லா பாவத்துக்கும் பலனா இருப்பதெல்லாம் நியாயப்பிரமாணம் அப்படிங்கிறார். ஆகவே பாருங்க, எந்த மனுஷனும் எல்லா மனுஷனுடைய வாயும் அடைக்கப்படும்படி எல்லாரும் பாவத்துக்குட்பட்டவர்களாய் ஆக்கினைக்குட்பட்டவர்களாய் இருக்கிறாங்க. ஆகவே எல்லாரும் தண்டனைக்குரியவர்களாய் இருக்கிறப்போ வேதம் என்ன சொல்லுது அப்படின்னா பாருங்க, இருபத்தோராவது வசனத்திலிருந்து நான் உங்களுக்கு பா சொல்ல விரும்புகிறேன். கிருபை எப்படி வேலை செய்து பாருங்க, தேவ அன்பு எப்படி வேலை செய்து என்பதை இங்கே தான் நான் உங்களுக்கு காண்பிக்க நான் விரும்புகிறேன். அன்பானவர்களை கொஞ்சம் கவனிங்க. இதை எல்லாரும் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுகிற ஒரு நிலை இருக்கும்போது இப்போ ஒரு காரியம் அங்கே உண்டாகுது பாருங்க. இப்படி இருக்க நியாயப்பிரமாணம் இல்லாமல் தேவ நீதி வெளியாக்கப்பட்டிருக்கிறது. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். எல்லா மனுஷனும், ஒரு மனுஷனும் நீதிமான் கிடையாது. ஒரு மனுஷனும் தேவனுக்கு முன்பாக நீதிமானாக்கப்பட முடியாது. நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினால நியாயம் தீர்க்கப்பட முடியாது, நீதிமானாக்கப்பட முடியாது. எல்லாரும் ஆக்கினை தீர்ப்புக்குட்பட்டவங்க. ஆனால் இப்போ ஒரு வார்த்தை வருது, இப்போ ஒரு புதியதாக உங்க ஒரு சத்திய வார்த்தைகள் வருகிறது பாருங்க. இப்படி இருக்க நியாயப்பிரமாணம் இல்லாமல் ஒரு தேவ நீதி வெளியாக்கப்படுகிறது. அதை குறித்து நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசனமும் சொல்லுகிறது. இந்த நியாயப்பிரமாணம் தான் சொல்லுது. நியாயப்பிரமாணத்தை கடைப்பிடிக்கிறதுனால ஒருவனை நீதிமானாக முடியாது. ஆனால் நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசனமும் இன்னொரு காரியத்தை சொல்லி கொடுக்குது. என்னன்னா தேவ நீதி எப்படி வரும் அப்படின்னு சொல்லி கொடுக்குது. ஹல்லேலூயா. நியாயப்பிரமாணத்தை கடைபிடிக்கிறதுனால நீதிமானாக முடியாது. ஆனால் தேவ நீதி இன்னொன்று வெளிப்படுது. அது எப்படி வெளிப்படுதான் பாருங்க. அது இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினால் பலிக்கும் தேவ நீதியே. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஆமா, இயேசு கிறிஸ்துவை யாரெல்லாம் விசுவாசிக்கிறாங்களோ அவர்களையெல்லாம் தேவ நீதியாக மாற்ற மாற்றக்கூடிய ஒரு வலிமை, ஒரு கிருபை அங்கே வெளிப்பட ஆரம்பித்திருக்கிறது. விசுவாசிக்கிறீங்களா?
ஹல்லேலூயா. தேவ நீதி நான் எப்படி வெளிப்படும்? ஒரு மனுஷன் இந்த உலகத்துல நல்லவனா இல்லை, நீதிமானா இல்லை, எல்லாரும் ஆக்கினை தீர்ப்புக்குட்பட்டவங்க. ஆனால் இப்போ ஒன்று இருக்கு, இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினால் நீதிமானாக்கப்படுகிறான். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினால் பலிக்கும் தேவ நீதியே விசுவாசிக்கிற எவர்களும் எவர்கள் மேலும் அது பலிக்கும், வித்தியாசமே இல்லை. யூதனும் கிடையாது, கிரேக்கன் என்றும் கிடையாது, புறஜாதி என்றும் கிடையாது. யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறாங்களோ அவர்கள் எல்லார் மேலையும் தேவ நீதி பலிக்கும். சந்தோஷப்படுறீங்களா? ஹல்லேலூயா. ஆமா, இந்த கிருபையை தான் நான் உங்களுக்கு நான் இன்னைக்கு சொல்றதுக்கு இதெல்லாம் கொண்டு வந்தேன் பாருங்க. ஆண்டவர் எவ்வளவு அன்புள்ளவர், எவ்வளவு கிருபை நிறைந்தவர், அவருடைய நீதி எப்படி வெற்றி அடைந்திருக்கிறது என்பதை நான் சொல்றதுக்கு தான் இதை நான் கொண்டு வரேன். அவர் தன்னுடைய நியாயத்தை வெளிப்படுத்தும் மட்டும், அதை நிலைநிறுத்தும் மட்டும் இளங்கரிப்பதில்லை. அதாவது சோர்ந்து போகாமல், சோர்ந்து போகாம அவர் என்ன பண்ணுவார்? அதை நிலைநாட்டுவார், அதை விட்டு வெளியே போக மாட்டார்னு அதுல நம்ம நாற்பத்தி ரெண்டுல படிச்சோம் அல்லவா, அந்த வார்த்தை இங்க நிறைவேறுகிறது பாருங்க. அவர் நியாயத்தை எப்படி பண்றார் பாருங்க. பாருங்க இருபத்தி நான்கு, இலவசமாய் அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவில் உள்ள மீட்பை கொண்டு நாம் கொண்டு நீதிமானாக்கப்படுகிறார்கள். இலவசமாய் அவருடைய கிருபையினாலே இயேசு கிறிஸ்துவின் மீட்பை கொண்டு நீதிமானாக்கப்படுகிறார்கள். தேவன் பொறுமையாயிருந்த முற்காலத்தில் நடந்த பாவங்களை நாம் பொறுத்து தாம் பொறுத்து கொண்டதை குறித்து தம்முடைய நீதி காண்பி நீதியை காண்பிக்கும் பொருட்டாகவும், தாம் நீதி உள்ளவரும் இயேசு கிறிஸ்துவினிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவனை நீதிமானாக்குகிறவருமாய் விளங்கும்படி இக்காலத்திலே தமது நீதியை காண்பிக்கும் பொருட்டாகவும் கிறிஸ்து இயேசுவினுடைய இரத்தத்தை பற்றும் விசுவாசத்தினால் பலிக்கும் கிருபாதார பலியாக அவரை ஏற்படுத்தினார். ஹல்லேலூயா. எப்படி தேவனுடைய நியாயத்தை நிலைநாட்டுறாருங்கிறத பாருங்க. அதுக்கு தான் நான் அதை சொல்ல வர்றேன். எப்படி ஆண்டவர் அந்த நீதியை நிலைநாட்டுறார், நியாயத்தை நிலைநாட்டுறார் அப்படின்னா, கிருபையை அங்கே சொல்லப்பட்டிருக்கும் முந்தின காலத்தில், அதாவது தேவன் பொறுமையாயிருந்த முற்காலத்தில் நடந்த பாவங்களை எல்லாம் பொறுத்து கொண்டதை குறித்து தமது நீதியை விளங்க பண்ணினார். நீதியை காண்பிக்கும் பொருட்டாக, பழைய காலத்தில் செஞ்ச பாவத்துக்காகவும் தன்னை பொறுத்து கொண்டதை அந்த நீதியை காண்பிக்கும் பொருட்டாக, நான் எப்படி நான் பொறுத்துக்கிட்டேன் பாருங்க அப்படின்னு காண்பிக்கும் பொருட்டாகவும், இயேசுவினிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவனை நீதிமானாக்குகிறவருமாய் விளங்கும்படிக்கு இக்காலத்திலே தமது நீதியை காண்பிக்கும் பொருட்டாகவும் அவர் என்ன பண்ணாரா, இயேசுவை கிருபாதார பலியாக நமக்காக ஒப்பு கொடுத்தேன்னு சொல்றார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்ப்போம். இங்கதான் நியாயம் நிலைநாட்டப்படுகிறது. இங்கதான் தேவன் தனது நீதியை நிலைநாட்டுறார். இங்கதான் தேவன் தமது நீதியை காண்பிக்கிறார், வெற்றி அடைய பண்றார். தேவனுடைய நீதின்னு சொல்லும் போது நம்மளாம் நினைச்சோம் பாவிகள் ஆக்கினை தீர்ப்பு கொடுப்பது தான் நீதி, அதான் சரியானது, எல்லாருக்கும் தண்டனை கொடுப்பது தான் நீதி அப்படிங்கிறதான் சரி அப்படிங்கிறத நம்ம நினைச்சோம். ஆனால் அருமையானவர்களே, அந்த ஆக்கினை தீர்ப்பையெல்லாம் இயேசுவின் மேல் விழப்பண்ணி இயேசுவை அந்த தண்டனைக்குட்படுத்தி அவர் மூலமாக நாம் நீதிமானாகும்படிக்கு தேவன் நம்மை என்ன செய்தார் என்றால் அந்த பாவத்தின் ஆக்கினை தீர்ப்பிலிருந்து தப்புவித்தார். எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. நீங்களும் நானும் நீதிமானாகும்படிக்கு, தேவ நீதியை பெற்றுக்கொள்ளும்படிக்கு அவர் நியாயத்தை வெளிப்படுத்துறார். அவருடைய சரியான நியாயத்தை நிலைநாட்டுறார். எப்படி? இயேசு கிறிஸ்துவின் மேல தண்டனையை விழப்பண்ணி அந்த கிருபா பலியாக, நமக்கெல்லாம் கிருபை வழங்கும்படியான ஒரு வழியாக இயேசுவை இந்த உலகத்திற்கு ஆக்கினை தீர்ப்பினுடைய நியாய தீர்ப்பினுடைய அந்த கிருபாதார பலியாக அவர் இந்த பூமியிலே நிலைநாட்டினார். இந்த பூமியிலே அவர் என்ன செய்தார் என்றால் கிருபாதார பலியாக அவரை ஏற்படுத்தினார். விசுவாசிக்கிறீங்களா? நாம சாக வேண்டிய இடத்துல, நாம மரிக்க வேண்டிய இடத்துல, நாம் தண்டிக்கப்பட வேண்டிய இடத்துல தேவ நீதி எப்படி வேலை வேலை செய்து பார்த்துருக்கீங்களா? நாம் வாழ வைக்கிறதுக்காக, நம்மை உயர்த்துவதற்காக, நம்மையெல்லாம் தூக்கி எடுப்பதற்காக இயேசுவை கிருபாதார பலியாக ஏற்படுத்தினார். விசுவாசிக்கிறீங்களா? அதோடு கூட இல்லை, அங்கே சொல்லப்பட்டிருக்க வார்த்தையை நீங்கள் கொஞ்சம் கவனிக்கணும் பாருங்க. இருபத்தொம்போதுல இருந்து பாருங்க. தேவன் யூதருக்கு மாத்திரமா தேவன்? புறஜாதிகளுக்கும் தேவன் அல்லவா? நாம் புறஜாதிகளுக்கும், ஆம், புறஜாதிகளுக்கும் அவர் தேவன் தான். அடுத்த வசனம் பாருங்க. விருத்த சேதனம் உள்ளவர்களை விசுவாசத்தினாலும் விருத்த சேதனம் இல்லாதவர்களை விசுவாசத்தின் மூலமாகவும் நீதிமானாக்குகிற தேவன் ஒருவரே. அப்ப விசுவாசத்தினால நம்ம எல்லாரையும் நீதிமானா மாத்திருக்கிறார். நியாயப்பிரமாணத்தினால நீதிமான் ஆகல, நியாயப்பிரமாண கிரியைகளினால நம்ம நீதிமான் ஆகல. தேவன் இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே நாம் நீதிமானாக்கப்பட்டிருக்கிறோம். ஹல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா.